chennai அடுத்த பெரம்பூரில் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், ரோஸ் மில்க் மற்றும் பழச்சாறுகளை வழங்கினார். கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க புரட்சி தமிழர் எடப்பாடி palanisamy உத்தரவை ஏற்று பெரம்பூர் மேற்கு பகுதி 36வது மத்திய வட்டத்திற்கு உட்பட்ட எருக்கஞ்சேரி சர்மா நகர் பகுதியில் கழக சிறுபான்மை நலப்பிரிவு துணை செயலாளர் சேவியர் தலைமையில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் திறந்து வைத்து அப்பகுதியில் பேருந்து பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர், ரோஸ் மில்க், பாதாம் கீர், நன்னாரி, இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கூல்ட்ரிங்க்ஸ் ஆகியவற்றை வழங்கினார். இதில் நேதாஜி கணேசன், மதுரை வீரன், பாஸ்கரன், செந்தில்குமார், மணல் ரவிச்சந்திரன், கிருஷ்ணவேணி, கணேசன், ஜெயப்பிரகாசம், Daniel Sachinmani, Vetriventhan, Ponnusamy, Lion G Kumar, Perambur Sekar, Karmegam, Gopi, Ranjan, Billa, Anthony, Somu, Rajaram, Vellaisamy, Mahesh, Gnana Christian மற்றும் பகுதி வட்ட பிரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.